தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சந்தா உறுப்பினர்களுக்கும் வணக்கங்களையும் ஆரோக்கியத்துடன் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நம் சங்கத்தின் வீர மங்கைகள் நல கட்டமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரும் சங்க நிர்வாகிகள் அனைவரின் அன்பையும் பாசத்தையும் ஒருங்கே பெற்ற வீரமங்கையுமான திருமதி வசந்தாமணி அவர்களின் புதல்வரின் திருமணம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் 30/1/11/2025 அன்று காலையில் ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், நம் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் மிக சிறப்பாக நடந்தேறியது. வந்திருந்த அனைவரும் மணமக்களை 16 வகையான செல்வங்களை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ மனதார வாழ்த்தினர். சகோதரி வசந்தாமணி அவர்கள் நம் சங்கத்தில் அனைவரிடமும் மிகவும் அன்பாகவும் வெள்ளந்தியாகவும் பழகக்கூடியவர். அவரின் தூய்மையான நல் மனதிற்கு தகுந்தாற்போல் இறைவன் அருளால் நல்ல முறையில் திருமணம் நடந்து முடிந்துள்ளது. புயலின் காரணமாக தமிழகத்தில் ஆங்காங்கே கனமழை பெய்து வருகின்ற இந்த சூழலிலும் கஷ்டம் பாராமல் சென்னையிலிருந்தும் சேலத்திலிருந்தும் கிருஷ்ணகிரியிலிருந்தும் ஈரோட்டிலிருந்தும் கோயம்புத்தூர் மற்றும் வெகு தூரத்திலிருந்தும் இயற்கையின் சீற்றத்தையும் எதிர்கொண்டு திருமணத்திற்கு வந்திருந்து சகோதரி வசந்தாமணி அவர்களின் மனதை குளிர செய்து மணமக்களை மனதார வாழ்த்தி மகிழ்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் தொலைபேசியிலும் வாட்ஸ்அப் வலைதளங்களிலும் வாழ்த்துக்கள் தெரிவித்த நல் உள்ளங்களுக்கும் நமது சங்கத்தின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் திருமணத்திற்கு வந்திருந்த நம் சங்கத்தின் புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டையை நமது மூத்த நிர்வாகிகள் அணிவித்து மகிழ்ந்தனர். நமது ஒற்றுமையையும் சிறப்பான சேவைகளையும் கண்டு தாமாக முன்வந்து நமது சங்கத்தின் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு சங்கத்தின் வங்கி கணக்கில் சந்தா தொகையை செலுத்தி பலர் இணைந்து வருகின்றனர். அவர்களுக்கும் மிக விரைவில் உறுப்பினர் அடையாள அட்டைகளை தயார் செய்து வழங்குவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்மோடு இணைந்து மக்கள் நல சேவைகளை புரிந்திட பல தோழமை சங்கங்கள் விருப்பம் தெரிவித்து வருவது கண்டு மகிழ்ச்சியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் அரசு உயர்மட்ட அதிகாரிகளும் ராஜ்ய சைனிக் போர்டு, மாவட்ட சைனிக் போர்டு அதிகாரிகளும் ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி அமைச்சர்களும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி ஊடகத்துறையினரும் நமது சமூகங்கள் நலன்கள் மற்றும் பொதுமக்கள் நலன்கள் சார்ந்த கருத்து பரிமாற்றங்களுக்கு நமது சங்கத்தின் தலைவர் திரு PV Saravanan, துணைத் தலைவர் ஆலந்தூர் திரு ராமன் மணி மற்றும் தமிழக மாவட்டங்களில் செயல்படும் நமது சங்க நிர்வாகிகளைத்தான் தொடர்பு கொள்கின்றனர். அதற்கு முக்கிய காரணம் நமது சங்கம் தமிழக மாநிலம் அளவில் சட்டப்படி பதிவு செய்து சுயநலமின்றி பொதுநல நோக்கத்தோடு செயல்படுவதுதான். நமது சங்கத்தின் உறுப்பினர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை பார்க்கும்போது நம் மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இதே ஒற்றுமை நீடிக்கும் பட்சத்தில் நமது கோரிக்கைகளை நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் செவிமடுத்து கேட்கும் என்ற நம்பிக்கை வருகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.